மாவட்டம் புத்தளம் பேரூராட்சி பகுதியில் நடைபெறும் திட்ட பணிகளுக்கு கமிஷன் பெறுவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்காததால் பேருராட்சி மன்ற தலைவியும் அவரது கணவரும் திமுக துணை தலைவர் பால் தங்கத்திற்கு கொலை மிரட்டல் விடுவித்து வருவதாகவும் சமூக வலைதளங்களில் தர குறைவாக பதிவிட்டு வருவதாகவும் சுசீந்திரம் காவல் நிலையத்தில் புகார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளாட்சி அமைப்புகளில் பெரும்பாலான நிர்வாகங்கள் திமுக கைவசம் உள்ளது.
அசிங்க அசிங்கமாக போட்டு அது ஒரு அப்பாலஜி பேன் பண்ணி இப்போ வேறு எழுதி கொடுத்து போயிட்டான். இனிமேல் நாங்கள் இப்படி பண்ண மாட்டோம்னு சொல்லி அவங்களும்.
அனைத்து உள்ளாட்சி
என்ன என்ன என்ன?
அவதூறாக அப்படி தானே சொல்லணும்.
நிர்வாகங்களும் நிர்வாக சீர்கேட்டில் மூழ்கி உள்ளது.
அவதூறாக 2 வருஷத்துக்கு முன்னே போட்டதை பேசி முடிச்சு விட்டுருந்து, இப்போவும் ஃபேஸ்புக்கில் அப்பவும் போட்டிருந்து பேசி முடிச்சு விட்டுருந்து, இப்போவும் அதே மாதிரி என்ன அவதூறாக ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் கேவலமாக போட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க.
இதனால் பொதுமக்கள் பெரும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பொதுமக்கள் அல்லது பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் கொடுத்தாலும் திமுக நிர்வாகம் என்பதால் நடவடிக்கைகள் கேள்வி குறியாக இருந்து வருகிறது.
போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, அவங்க நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க.
அந்த வகையில் நிர்வாக சீர்கேட்டில் சிக்கி தவிக்கும்
நீங்கள் எல்லா டிவிலையும் போட்டுருவீங்களா?
ஏன்னா
நாகர்கோவில் அருகே உள்ள புத்தளம்
அடிக்க
எவ்வளோ தான்
பேரூராட்சி நிர்வாகம் இதன் தலைவராக
போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற உங்களுக்கு என்ன வரும்?
அதுக்கு இல்லை, ஏன்னா டிஎஸ்பியை பார்த்துட்டு
திமுகவை சேர்ந்த சத்தியாவதி இருந்து
பட்
வந்துருந்துல அதுக்கு
வருகிறார். அவரது கணவர் பாலசுந்தரம் நிர்வாகத்தில் தலையிட்டு
பார்த்தாலுமே இது வந்து நீங்கள்லாம் வந்து ஒரு பொறுப்பில் உள்ளவங்க தான்.
ஒரு பேட்டி கொடுத்துட்டு போறேன்னா அதுக்கு தக்கன உள்ள உங்க
வருவதாக குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. இந்நிலையில் இப்பேரூராட்சியின் துணை தலைவர் திருமதி பால் தங்கம் இன்று சுசீந்திரம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் ஒன்று கொடுத்தார். அதில் பேரூராட்சி பகுதிகளில் நடைபெறும் திட்டப்பணிகளில் கமிஷன் பெற நான் ஒத்துழைப்பு கொடுக்காததால் என்னை பேருராட்சி தலைவியும், அவரது கணவரும் என்னை சமூக வலைதளங்களில் மோசமாக பதிவு செய்து வருவதாகவும், அவரது கணவர் நடுரோட்டில் என்னை வழிமறித்து கொலை மிரட்டல் விடுவித்து வருவதாகவும் எனவே உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்பட்டுள்ளதாக புகாரில் கூறியுள்ளார்.
ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், குரூப்பில் எல்லா இதுலேயும் போட்டு என்ன தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் போட்டு என்ன ரொம்ப மோசமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
சுசீந்திரம் போலீசார் இது குறித்து விசாரணை செய்வோம் என கூறி உள்ளனர்.
எனக்கு நல்ல மன உளைச்சலாக இருக்குது. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். என்ன அதுக்கு என்ன பதிலுங்கிறது தெரியலை. அதுக்கு சட்டப்படி நடவடிக்கை என்ன உண்டோ அதை நீங்கள் எடுக்கணும்.
ஒரு பாதுகாப்பு இல்லை,
எனக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, அந்த அளவுக்கு இருக்கேன். அவர் வந்து ரொம்ப மோசமாக ரோட்டில் போகும்போது ஏசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு சரியான பாதுகாப்பு தரணும்.
உயிருக்கு ஆபத்தான
உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கேன். அவரை வச்சு எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வர்றது மாதிரி எனக்கு பயமாக இருக்குது.
போலீஸ் ஸ்டேஷன்
போலீஸ் ஸ்டேஷனில் தான் வந்து நின்றுட்டு இருக்கேன்.
எதுக்காக வேண்டி உங்களை அப்படி பண்றாங்க?
அவர் நான் வந்து துணையாக இருக்கனால அவங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை அப்படின்ன ஒரு காரணத்துக்காக வேண்டி
எந்த வகையில் ஒத்துழைக்கல?
அந்த அவங்க வந்து வேலைகள் நடக்க இடத்துல அந்த கம்சன் இதுகளுக்கெல்லாம் எந்த இதுக்குமே நம்ம எதுவுமே அவங்களுக்கு ஒத்துழைக்கலை, எதிரியாக இருக்கா, அதனால் ஒன்றை வைக்கக்கூடாது அப்படின்ன ஒரு இதில் என்னை எதிரியாட்டு பார்த்து அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேருமே நீங்களும் திமுக, அவங்களும் திமுக தானே?
ம் ஆமாம், நாங்கள் ரெண்டு, அவங்களும் திமுக, நானும் திமுக தான். ஆனால் அவங்க வந்து என்ன அப்படி எதிரியாட்டே செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் திட்டமிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க.
திட்டமிட்டு
அதுலேயும் அவங்க ஹஸ்பண்டு தான் அப்படி ரொம்ப எதிரியாட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஹஸ்பண்ட் பேர்,
பாலசுந்தரம்,
உங்க பேர்?
பால் தங்கம்.